எங்களுடைய மாவட்டத்திலே ஏற்கனவே நான் அமைச்சர்களுடன் பேசியிருக்கிறேன், அதற்குரிய தீர்வை தருவதாக சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் ஓமந்தை புகையிரத நிலையம் மீண்டும் அமைக்கப்படும் போது ஒரு 100 வருடத்துக்கு மேற்பட்ட பழமையான பாதையை மறித்து விட்டார்கள். மக்கள் பயணம் செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. மாற்றுப்பாதை ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த மாற்றுப்பாதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு பொருத்தமில்லாத பாதையாக இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள், நீங்கள் ஆலோசனை சொன்னதை போல நிச்சயமாக நான் அந்த இன்னொரு மாற்றுப்பாதையை அடையாளப்படுத்தி உங்களுடைய நடவடிக்கைக்காக நாங்கள் முன்வைப்போம்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதே போல வவுனியாவில் இருந்து குறிப்பாக மாங்குளம் வரை இந்த புதிய புகையிரத பாதை அமைக்கும் போது அல்ல திருத்த வேலை செய்யப்படும் போது பல சிறு பாதைகள் அந்த ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ற இடங்கள்ல உரிய வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை. இறந்த பிரேதத்தை கூட ஒரு பக்கத்தில் இருந்து மற்ற பக்கத்துக்கு கொண்டு செல்ல முடியாத நிலைமை காணப்படுகிறது. ஆகவே கௌரவ அமைச்சர், நீங்கள் இதிலேயும் கூடிய கவனம் செலுத்தி இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக வீடமைப்பு சம்பந்தமாக எங்களுடைய வன்னி பிரதேசத்திலே வவுனியாவில் 3349 வீடுகள், முல்லைத்தீவில் 3557 வீடுகள், மன்னார் மாவட்டத்தில் 2854 வீடுகள் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருந்தபோது அமைச்சராக மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்று வவுனியா மாவட்டத்தில் 13 வீடுகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 13 வீதமான வீடுகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 3.7 வீதமான வீடுகளும் தான் நிறைவுறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே கௌரவ வீட்டுக்கு பொறுப்பான அமைச்சர் அவர்கள், இந்த வீடுகளை நீங்கள் பல வீட்டு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஆனால் அரைகுறையாக இருக்கின்ற மக்கள் தங்களுடைய சொந்த வீட்டு திட்டத்துக்காக சொத்தை விற்று, நகையை விற்று, வங்கியில் கடனெடுத்து இன்று கடனாளியாக இருக்கிறார்கள். ஆகவே தொடங்கப்பட்ட இந்த வீடுகள் முடிவுறுத்துவதற்கு மிகுதி பணத்தை அவர்களுக்கு கொடுத்து இந்த வீட்டு திட்டத்தை நிறைவு செய்வதற்கு கௌரவ அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.